ஹலோ நண்பர்களே, கஃபில் அப்படிங்கிற சிஸ்டம் கல்ஃபுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு வெளிநாட்டவருக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. அதை நீக்கி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அல் சபாஹியா ஏரியாவில் ஒரு புதிய லூனா பார்க்கை வந்து திறந்திருக்காங்க. இதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட ரைடுகள், பதிமூன்று விளையாட்டுகள், உணவகங்கள்ன்ட்டு நிறையா இருக்குது. ரெண்டு தினாரை மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் அதற்குள்ளே மாலை நான்கு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருந்துக்கலாம். நிறையா முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த நபர் இருபத்தைந்து வருடங்களுக்கும் மேலாக குவைத்தில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. என்ன ஒரு சோகமான செய்தினா, இவர் இருபத்தைந்து வருடம் வேலை பார்த்தோம் மிகப்பெரிய குடிப்பழக்கத்துக்கு ஆளாதனால இரு ஐம்பத்தி ஒன்பதாவது வயசில் குவைத்தில் இருந்து டிப்போர்டேஷன் வந்து பண்ணப்பட்டிருக்காரு. அதாவது குவைத்தை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்காரு போலீஸாரால். ஆனால் இவருக்கு மெமரி லாஸ் அப்படிங்கிற பிரச்சனை இருந்திருக்கு. கொச்சின் ஏர்போர்ட்டிற்கு இவரை வந்து குவைத் கவர்மெண்ட் வந்து அனுப்பியிருக்காங்க. ஆனால் கொச்சினில் இவர் ஆள் மிஸ்ஸிங், எங்கே போனார் அப்படிங்கிறதே வந்து தெரியல. தற்பொழுது தேடக்கூடிய பணிகளில் இறங்கப்பட்டிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ட்ரிங்க்ஸ் அப்படிங்கிறத சர்வசாதாரணமாக அடிக்கிறோம். ஆனால் நம்முடைய ஃபேமிலியோடு நம்ம போய் சேரவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு கெமிக்கலை நீங்கள் உபயோகிச்சுக்கிட்டு இருக்கீங்க. குவைத்தில் ட்ரிங்க்ஸ் அடிக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த செய்தியை கட்டாயமாக அனுப்பிவிடுங்க. அடுத்த தகவல், குவைத்தினுடைய டூரிஸ்டிக் என்டர்பிரைசஸ் கம்பெனி குவைத்தில் இருக்கக்கூடிய தென் அல் சபாஹியா ஏரியாவில் புதிய லூனா பார்க்கை வந்து திறந்து வச்சுருக்காங்க. இந்த லூனா பார்க்கில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பதற்கும் மேற்பட்ட ரைடுகள் வந்து இருக்கும், பதிமூன்று விளையாட்டுகள் இருக்கும், உணவகங்கள், அதே போல் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய அளவில் குழந்தைகளுக்கான நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடத்தப்படும். ஸோ குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு முறையாவது இந்த லூனா பார்க்குக்கு வந்து போயிட்டு வாங்க. நுழைவு கட்டணமாக இரண்டு தினார் வந்து வசூலிக்கிறாங்க. அங்கே போய் சந்தோஷமாக இருங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி, ஒவ்வொரு வெளிநாட்டவரும் கல்ஃப் நாட்டிற்கு வரணும்னா ஒரு அரபியினுடைய ஸ்பான்சர் அப்படிங்கிற ஒன்று தேவை. கஃபீல் அப்படிங்கிற சிஸ்டம் இது பேர். இந்த கஃபீல் சிஸ்டத்தை தற்பொழுது சவுதி அரசாங்கம் வந்து நீக்கியிருக்காங்க. ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இருந்த இந்த கஃபீல் சிஸ்டத்தை சவுதி அரசாங்கம் வந்து நீக்கியிருக்காங்க. இந்த கஃபீல் சிஸ்டம் கேன்சல் பண்ணப்பட்டதுனால இப்போ அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய, அதுவும் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டவர்கள் அவர்களுடைய ஊருக்கு போகணும் அப்படின்னா யார்கிட்டையும் பெர்மிஷன் கேட்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பாஸ்போர்ட் இருந்துச்சுன்னா டிக்கெட்டை போட்டுட்டு ஊருக்கு தாராளமாக போகலாம். அதே போல் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது இன்னொரு கம்பெனிக்கு நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னா மாறணும் அப்படின்னாலும் அதற்குமே இனிமேல் ஒரு அரபிகிட்ட போயிட்டு நின்று எனக்கு விசா மாற்றி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க தேவையில்லை. அந்த இடத்துல விச வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு தாராளமாக இன்னொரு கம்பெனிக்கு வந்து நீங்கள் போய்க்கொள்ள முடியும். இந்த திட்டத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி முப்பது அப்படிங்கிற விஷனோட தற்பொழுது சவுதி அரசாங்கம் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக வெளிநாட்டவர்களை கான்ட்ராக்ட் பேஸில் சவுதி அரசாங்கத்திற்கு வேலைக்கு அழைச்சிட்டு வாங்க, கஃபில் சிஸ்டத்தை வந்து கேன்சல் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சல்மான், அதாவது சவுதி அரேபியாவினுடைய மன்னர் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஓகே நண்பர்களே, வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் என்ன மாதிரியான சிஸ்டம் இருக்குது, இது எப்படி மாற்றப்படணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.